Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் கடும் பனிமூட்டம் நிலவியுள்ளது. முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி செல்லும் வாகன ஓட்டிகள். செங்கல்பட்டு மாவட்டத்தின் சுற்றுவட்டார பகுதிகளில் கடும் பனிமூட்டம் காணப்பட்டது. எதிரில் வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு பனி மூடியுள்ளதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி எதிரில் மழை பொழிவது போல காட்சியளிக்கிறது. எதிரில் வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு பனி மூடியுள்ளதால் வாகன ஓட்டிகள் சிரமமடைந்துள்ளனர். எதிரில் மழை பொழிவது போல் காட்சியளிக்கிறது. மேலும் காடுகள் உள்ள மரங்களை சூழ்ந்து பனிமூட்டம் அதிக அளவில் காணப்பட்டது. குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் கிழக்கு கடற்கரை சாலை, திருக்கழுக்குன்றம், மதுராந்தகம், செங்கல்பட்டு பைபாஸ் சாலை, திருப்போரூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடும் பனிமூட்டம் காணப்பட்டது. 8 மணிக்கு மேலாக பேருந்து சாலைகளில் அதிகளவில் பனிப்பொழிவு காணப்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் மிக சிரமத்திற்கு ஆளாகினார்கள்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.